தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இவ்வுலகில் சுமார் எழுபது கோடி கிருஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்று இணையத்தில் தகவல் பார்த்தேன். உண்மை என்னவென்றால் ஒரு நபர் கூட கிறிஸ்துவை பின்பற்றவில்லை. இவர்களுக்கு உண்மையான கிறிஸ்துவின் போதனைகள் போதிக்கப்படவில்லை. இப்பொழுது உள்ள போதகர்களால் இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இப்பொழுது உள்ள போதகர்களின் போதனைகள் அனைத்தும் தன் சுய கருத்தும் சுய கதைகளும் மட்டுமே. பைபிள் வசனம் வாசிப்பதோடு சரி, அதன் உண்மையான விளக்கம் கொடுப்பது இல்லை. இப்பொழுது உள்ள அனைவருமே பெயர் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவுக்கும் இவர்களுக்கும் கடுகளவு கூட சம்பந்தம் இல்லை. இவர்கள் கிறிஸ்துவின் போதனைகளின்படி நடக்கவில்லை. அதனால் இவர்கள் கிறிஸ்தவர்களே இல்லை. இதை யாராவது மறுக்க முடியுமா?